தேவியும் விக்னேஷும் சேரணும், தேவிக்கு நல்லபடியாக விலகாப்பு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மூர்த்தி வந்து தேவியும் விக்னேஷும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டியே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேதவழியை பார்த்து பேச போனால் வேதவழியும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டி விட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி இனி விக்னேஷை பார்த்து பேசுவோம், விக்னேஷ் வந்து புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி வந்து விக்னேஷ்கிட்ட போய் பேச போகிறாங்க. ஆனால் விக்னேஷ் அடிக்கவே செஞ்சிருந்தான். நம்ம மூர்த்தியை தள்ளி விட செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி தள்ளி விட்டோம்னா நம்ம அன்பு வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து பேச போனால் நம்ம அன்பு கணத்துலேயே நம்ம விக்னேஷ் வந்து பயங்கரமாக அடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அன்பு சும்மாவே பொறுமையாக இருக்க மாட்டான். இப்போ அன்பு வந்து விக்னேஷை அடிச்சிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை வளரதான் செய்யும். முடியாது, முடியணும், நம்ம பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம அன்பு வந்து அமைதியாக சாந்தமாக போனால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அன்பு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம அன்பும் கோவப்பட்டு நம்ம விக்னேஷை அடிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா விக்னேஷ் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றால் தான் பிரச்சனையே, ஒன்றால் தான் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கோம், ஒன்றால் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம அன்பு மேலே நம்ம விக்னேஷ் வந்து கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம கையிலுக்கு வீட்டில் ஏதாட்டும் பிரச்சனை அப்படின்னா முன்னுக்கூட்டியே அறிஞ்ச மாதிரி தெரிஞ்ச மாதிரி நம்ம கையில் வந்து பண்ணுவாங்க இல்லையா, ஐயோ எனக்கு ஏதோ படபடன்னு இருக்குது, விட விடன்னு இருக்குது, மூர்த்தி எதுவும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துருவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி நினச்சி நம்ம கையில் வந்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. விக்னேஷும் தேவையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவன் எதுவும் பண்ணிடுவானோ, நல்லது பண்ணவே அது கெட்டதாக செய்ய தான் எப்போதுமே முடியும், மூர்த்தி ஏதாச்சும் பண்ணாலே என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் வந்து ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா மூர்த்தி இப்போ தான் குடிப்பழக்கத்தை விட்டுருந்தான். இப்போ மறுபடியும் விக்னேஷ் தேவியை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியும் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடக்கிறத நினச்சும் நம்ம மூர்த்தி வந்து மறுபடியும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காரு. என்னடா சுற்றி சுற்றி ஒரே இடத்துல வாரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பார்க்க தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.